அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து அலகு அஞ்சிட வந்து இயைபாக்கத்தோட தொடர்புடைய தொகுதிகளும் செயல்முறைகளையும் நாங்கள் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து அலகு அஞ்சில் வந்து மிக முக்கியமான ஒரு பாடப்பரப்பில் உண்டு. இதில் வந்து வளமையாக என்ன எம்சிக்யூலையும் கேள்விகள் வரும், இல்லாட்டி கட்டுரை வினாக்கள்லையும் வரும், எஸ்ஏகளையும் சில வருஷங்களை வந்து தொடர்ந்து வந்திருக்கு. சரியா? ஓகே. அப்போ வந்து இது வந்து மிகவும் முக்கியமான ஒரு பாடப்பரப்பு. சரியா? ஓகே. அப்போ இன்றைக்கு வந்து நான் பார்க்க போகிறது இயைபாக்கத்தோட தொடர்புடைய தொகுதிகளும் செயல்முறையும்ல வார முதலாம் கட்டமாக வார மிக முக்கியமான பகுதிகளை பார்க்க போகிறோம். சரியா? ஓகே. அப்போ அப்படி பார்த்தோம்டா ஃபஸ்ட்டாக வந்து பார்க்குறது வந்து தூண்டல்களுக்கும் தூண்டப்பேறுகளுக்கும் இடையிலான இயைபாக்கத்தோட அவசியம் என்ன, அதை தான் நான் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறோம். சரியா? தூண்டல்களுக்கும் துலங்களுக்கும் இல்லாட்டி தூண்டப்பேறு. தூண்டல்னு என்ன? தூண்டல்னா என்ன? தூண்டல்னு என்ன? தூண்டல்ன்றது வந்து இப்போ உதாரணமாக வைங்களேன், இப்போ எங்களோட உடல் வந்து நார்மலாக இருக்கக்குள்ள அதுக்கு வந்து எதிராக வார அதில் நார்மலாக உள்ள சூழலை வந்து சீர்குலைச்சிடறதுக்கு வர ஒரு பிரச்சனைன்ட்டு எங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே எடுத்துக்கொள்ளணும். சரியா? அதுக்கு தான் நாங்கள் சொல்லுவோம் தூண்டல். தூண்டல் பேருண்டு என்னாண்டா அந்த பிரச்சனைக்கு என்ன எப்படி முகம் கொடுத்து கொடுக்குதோ அதுக்கு தான் நாங்கள் சொல்லுவோம்னா தூண்டல் பேருண்டு. உதாரணமாக வைங்களேன், இப்போ வந்து வெப்பநிலை உடலில் வெப்பநிலை கூடுது. இப்போ உடலில் வெப்பநிலை கூடுனண்டா அதை வந்து குறைச்சணும். சரியா? அப்போ தூண்டல்ன்றது என்னாண்டா உடல் வெப்பநிலை கூடுதுன்றது வந்து ஒரு தூண்டல், அந்த உடல் வெப்பநிலையை வந்து குறைக்கிறன்றது வந்து ஒரு தூண்டல் பேர். சரியா? பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு தான் என்ன தூண்டல் பேருன்னு நாங்கள் எடுப்போம். சரியா? ஓகே. அப்போ இது ரெண்டுக்கும் இடையிலான ஏஃபாக்கம், ரெண்டுக்கும் இடையிலான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ஏன் அவசியம் அப்படின்னு பார்த்தோம்டா உடல்ட மாறா அகசூழல், உடல்ட ஒரு இப்போ பாருங்களேன் உடம்புட வெப்பநிலை வந்து முப்பத்தி ஏழு பாகைசியில் வந்து தொடர்ந்து காணப்படணும். சரியா? அப்போ என்ன செய்யும்? உடல்ட மாறா அகசூழலை பேணுறதுக்கு வந்து கட்டாயம் என்ன தேவை? தூண்டலுக்கும் துலங்களுக்கும் இடையிலான இல்லாட்டி தூண்டலுக்கும் தூண்ட பேர்களுக்கும் இடையிலான இயைபாக்கம் வந்து கட்டாயம் அவசியமாக காணப்படுது. சரியா? அடுத்தது என்ன? உடல் உயிரங்கிகள்ட நிலவுகையை உறுதிப்படுத்துறதுக்கு. சரியா? உயிரங்கிகள்ட நிலவுகையை உறுதிப்படுத்துறதுக்கு வந்து உடல்ட மாறா அகசூழலை பேண வேண்டியது வந்து அவசியமாகும். சரியா? அப்படின்ட்டு சரியா டெஃபினிஷன் வரப்போகுது. சரியா? ஓகே. இப்போ இப்போ நாங்கள் அடுத்த பார்க்க வேண்டியது, இப்போ நாங்கள் வந்து தூண்டலை பார்த்துட்டோம். அடுத்தது வந்து தூண்ட பேரை பார்த்துட்டோம். தூண்ட பேர் தூண்ட பேருன்ற என்னான்னு பார்த்துட்டோம். சரியா? ஓகே. இப்போ அடுத்தது பார்க்க வேண்டியது என்னண்டா இயைபாக்கத்துக்கு பங்களிப்பு செய்கிற தொகுதிகள் என்னாண்டு. இயைபாக்கத்துக்கு பங்களிப்பு செய்கிற தொகுதிகள். இப்போ இதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து என்ன சரி ஒரு ஊடகம் ஒண்டிக்கணும் தானே, ஒரு சிஸ்டம் ஒண்டிக்கணும் தானே, அதை தான் பார்க்க போகிறோம். சரியா? அதுக்கான தொகுதிகளை பார்த்தோம்டா ஃபஸ்ட்டாக தொகுதிகள், இயைபாக்கத்துக்கு பங்களிப்பு செய்கிற தொகுதிகள். இப்போ இந்த தொகுதிகளில் நாங்கள் வந்து விலங்குகளுக்கு தான் மெயினாக பார்க்க போகிறோம். சரி, தாவரங்களுக்கு வந்து என்னண்டாடா, இப்போ தாவரங்கள் வைங்களேன், தாவரங்களில் வந்து நாங்கள் இதில் தாவரங்களை பார்க்கல, ஆனால் நான் எக்ஸ்ட்ராவாக சொல்கிறேன். தாவரங்களில் வந்து தாவர ஹோமோன்கள்னு ஒரு கட்டமைப்பு இருக்கு. அது வந்து விலங்குகள்ல இருந்து மிகவும் வேறுபட்ட அதுக்குண்டு உரிய ஒரு தனித்துவமான கட்டமைப்பு. சரியா? தாவர ஹோமோன்கள் இருக்கு. அதில் வந்து ஒக்சின், சைட்டோகைனின், ஜிபரலின், எப்சிசிக் அமிலம் அதெல்லாம் நீங்கள் தாவர யூனிட்டில் வந்து படிச்சிருப்பீங்க. சரியா? ஓகே, அப்போ அதில் வந்து தாவர ஹோமோன்கள் வரும். விலங்குகளில் வந்து நாங்கள் மெயினாக விலங்குகளில் விலங்குகளில் பார்த்தோம்டா, விலங்குகளில் என்ன வரும்? அதில் வந்து ரெண்டு தொகுதிகள் இந்த இயைஃபக்க இயைஃபாக்கத்துக்காக பங்களிப்பு செய்யுது. ரெண்டு தொகுதிகள். என்னென்ன ரெண்டு தொகுதிகள்? என்னென்ன ரெண்டு தொகுதிகள்டா? ஒன்றாவது என்னண்டா, நரம்பு தொகுதி, நரம்பு தொகுதி, நரம்பு தொகுதி. சரியா? ஓகே. அடுத்தது அகஞ்சுரக்கும் தொகுதி, அகஞ்சுரக்கும் தொகுதி, அகஞ்சுரக்கும் தொகுதி வரப்போகுது. சரி, ஓகே. இது ரெண்டும் வேற வேற என்ன பகுதிகளில் வந்து தொழிற்பட போகுது. சரியா? ஓகே. அப்போ நரம் அகஞ்சுரக்கும் தொகுதியில் வந்து மெயினாக ஊடு கடத்துறதுக்கு பயன்படுறது வந்து ஹோமோன்கள். சரியா? அகஞ்சுரக்கும் தொகுதியில் வந்து அந்த தகவலை வந்து ஊடு கடத்துறதுக்கு பயன்படுறது வந்து ஹோமோன்களாக காணப்படும். நரம்பு தொகுதியில் வந்து நரம்பு கலங்கள் தான் ஊடு கடத்துறதுக்கு பயன்படப்படுது. சரியா? இப்போ அடுத்த பார்க்க வேண்டியது நரம்பு தொகுதியில் நரம்பு தொகுதியால் எப்படி இயைஃபாக்குதோ அந்த இயைஃபாக்கத்துக்கு நாங்கள் செல்லுவோம் நரம்பு இயைஃபாக்கம். சரியா? நரம்பு இயைஃபாக்கம்னு சொல்ல போகிறோம். அதே மாதிரி அகஞ்சுரக்கும் தொகுதியால் இயைஃபாக்குறதுக்கு நாங்கள் செல்லுவோம் ஹோமோன் இயைஃபாக்கம். அப்போ ஹோமோன் இயைஃபாக்கம்னு அகஞ்சுரக்கும் தொகுதியால் இயைஃபாக்கப்பட்டதுக்கு செல்வோம். அதே மாதிரி நரம்பு தொகுதியால் இயைஃபாக்குறதுக்கு நாங்கள் சொல்ல போகிறோம் நரம்பு இயைஃபாக்கம். சரியா? ஓகே. இப்போ இது ரெண்டுக்கும் இடையில் உள்ள இப்போ நரம்பு இயைஃபாக்கம் தானே, நரம்பு இயைஃபாக்கம், நரம்பு இயைஃபாக்கம். அதே மாதிரி அகஞ்சுரக்கும் தொகுதியால் இயைஃபா இயைஃபாக்கப்பட்டதுக்கு நாங்கள் சொல்ல போகிறோம் ஹோமோன் இயைஃபாக்கம், ஹோமோன் இயைஃபாக்கம். இப்போ இது ரெண்டுக்கும் இடையிலான என்னென்ன டிஃபரன்ஸ், வித்தியாசங்கள் என்னன்னு பார்க்க போகிறோம். ரெண்டுக்கும் இடையில என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட்டை வந்து நரம்பு இயைஃபாக்கத்துக்கும் ஹோமோன் இயைஃபாக்கத்துக்கும் இடையிலான பிரதான வித்தியாசங்கள்ல ஒன்று தான் அதில் ஊடு கடத்தப்படுற முறை. ஊடு கடத்தப்படுற முறையை நாங்கள் சொல்ல போகிறோம். ஊடு கடத்தல் முறை. ஊடு கடத்தல் முறையில் எப்படி கடத்தப்படுது? நான் ஃபர்ஸ்ட்டாக சொன்ன மாதிரி தான் நரம்பு இயைஃபாக்கத்தில் வந்து செய்திகள் வந்து பரிமாறப்படுறது எப்படின்னா நரம்பு கலங்களூடாக, நரம்பு கலங்களினூடாக, நரம்பு களம்னு என்ன? நரம்பு களம்ன்றது நியூரோன்னு சொல்ல போகிறோம். அதாவது உட்காவு நரம்பு மூளை உடல் லீக்கும் வெளிக்காவு நரம்பு மூளைக்கும் அதே மாதிரி நரம்பு களங்களோட சேர்க்கையால் கடத்தப்பட போகுது. சரியா? ஓகே. அதே மாதிரி அகஞ்சுருக்கும் தொகுதியில் ஹோமோன் இயைபாக்கத்தில் வந்து கடத்தப்படுறதுக்கு பயன்படுத்துகிற முறை தான் ஹோமோன்கள். சரியா? ஹோமோன்கள்னு செல்ல போகிறோம். அப்போ அந்த ஹோமோன்கள் வந்து எப்படி ஊடு கடத்தப்படுதுன்றா குருதியினூடாக கடத்தப்படுது. சரியா? ஹோமோன்கள் வந்து சும்மா நார்மலாக போகாது, அது ஊடு கடத்தப்பட்டது வந்து குருதியினூடாக செல்ல போகுது. அப்போ குருதி வந்து உடல் முழுக்க செல்லும். ஆகவே குருதியினூடாக உடல் முழுதும் ஹோமோன் பரப்பப்படும். சரியா? ஓகே. அப்போ அப்படி பார்த்தோம்டா குருதியினூடாக செலுத்தப்பட போகுது. இப்போ அடுத்தது பார்க்க போகிறது வந்து ஊடு கடத்தல் முறை. இப்போ வந்து ஊடு கடத்தலை பார்த்துட்டோம், எப்படி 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 கடத்தப்படுது, அதுக்கான ஊடகம் என்னாண்டு. சரியா? இப்போ அடுத்த பார்க்க போகிறது ஊடு கடத்தல் முறை என்னாண்டு. ஊடு கடத்தல் முறை, ஊடு கடத்தல் முறை, ஊடு கடத்தல் முறைன்ற என்னண்டா மெயினாக நாங்கள் பிரிப்போம் எப்படின்னா, நரம்பு தொகுதியில் வந்து நரம்பு இயைபாக்கத்தில் வந்து ஊடு கடத்தப்படுறது எப்படின்னா அது வந்து ரசாயன முறையாலையும் மின்முறையாலையும் கடத்தப்படுது. சரியா? மெயினாக நரம்பு தொகுதியில் வந்து ஒரு நரம்பு களத்திலேருந்து அடுத்த நரம்பு களத்துக்கு கடத்தப்படக்குள்ள, சரியா, கடத்தப்படக்குள்ள வந்து இடையில உள்ள கெப்பில் வந்து ரசாயன முறை பயன்படுத்தப்படுது. அது இல்லாமல் நரம்பு களங்களூடாக கடத்தப்படக்குள்ள அன்னைக்கு வந்து மின்முறை பயன்படுத்தப்படுது. சரியா? வளமையாக ரசாயன முறையை விட மின்முறை வந்து மிகவும் வேகம் கூடியதாக காணப்படும். சரியா? ஓகே. அப்போ இங்கே ஊடு கடத்தல் முறையில் ரசாயன முறை, ரசாயன முறை, அடுத்தது மின்முறை பயன்படுத்தப்படுது. எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் இல்லாட்டி கெமிக்கல் சிக்னல்ஸ்னு இங்கிலீஷில் சொல்ல போகிறோம். அதே மாதிரி அகஞ்சுருக்கும் தொகுதியில் எப்படி? அகஞ்சுருக்கும் தொகுதியில் வந்து ஹோமோன்களால் கடத்தப்படுது. ஹோமோன்களால் கடத்தப்படுறதுக்கு நாங்கள் சொல்ல போகிறோம் ரசாயன முறை. சரியா? ரசாயன முறை தான் இங்கே வந்து பயன்படுத்தப்படுது. இப்போ ஊடு கடத்தலை பார்த்துட்டோம், ஊடு கடத்தல் முறையை பார்த்தோம். அடுத்தது வந்து தூண்டற்பேறு. தூண்டற்பேரை பார்க்கணும். தூண்டற்பேருன்ற என்னன்னா, இப்போ எங்களுக்கு தூண்டல் கிடைச்சிருச்சு. இப்போ தூண்டல் கிடைச்சோன்னே தூண்டற்பேர் அதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாட்டி அதுக்கு பதிலடி, பதிலடி வந்து எப்படி கொடுக்குற, அது வந்து ஒரே நடியில் கொடுக்குறா இல்லாட்டி சரியாக தனித்துவமான இடத்துக்கு மீது கொடுக்குறா அப்படின்னு பார்க்குறது தான் தூண்டற்பேருன்னு சொல்ல போகிறோம். சரியா? பொதுவாக நரம்பு இயைபாக்கத்தில் வந்து இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு வைங்கள, நரம்பு இயைபாக்கத்தில் வந்து இப்போ வந்து நான் கையை வந்து தெரியாமல் ஒரு சூடான ஒரு பிளேட்டில் வச்சுட்டோம். பிளேட்டில் வச்சோடனே அடுத்த கணம் நான் கையை எடுத்துருவோம். ஏன் அது? அப் அது எப்படின்னா நரம்பு கலங்கள் இப்போ புலன் வாங்கிலேருந்து அந்த செய்தி வந்து சுருக்க மூளைக்கு கடத்தப்பட்டு தசைக்களங்களுக்கு வந்து தூண்டப்பேறு கிடச்சி அதால் நாங்கள் வந்து சுருக்க கையை இழுக்க போகிறோம். சரி, அப்போ அதுதான் நடக்க போகுது. ஸோ அது வந்து மிகவும் வேகமான தூண்டப்பேரை காணப்படும். இது வந்து எங்கே எப்படி கடத்தப்படுதுன்றா அந்த விரலுக்கு, இப்போ நாங்கள் விரலை தானே வச்சிரோம், அப்போ அந்த விரலை மட்டும் எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து தூண்டப்பேரை கடத்தப்படும். ஆகவே அது வந்து சரியாக யூனிக்கானது. யூனிக்கானதுன்றா ஓரிடப்படுத்தப்பட்டது. சரியா? ஓரிடப்படுத்தப்பட்டது, ஓரிடப்படுத்தப்பட்டது அந்த பகுதிக்கு மட்டும் செல்லும். ஓரிடப்படுத்தப்பட்டது, ஓரிடப்படுத்தப்பட்டது. ஆனால் அகஞ்சுருக்கும் தொகுதி எப்படி? ஹோமோன் இயைபாக்கத்தில் எப்படின்னா, ஹோமோன் இயைபாக்கத்தில் இப்போ உதாரணமாக வைங்களே, நாங்கள் வந்து முன்னுக்கு ஒரு நாயொண்டை கண்டுட்டோம். நாயொண்டை கண்டண்டா எங்கள்கிட்ட உடம்பு நாங்கள் யோசிச்சதோடய அதுவும் என்ன செய்யும்டா, நாங்கள் வந்து எதிர்த்தல் இல்லாட்டி தப்பித்தல் தூண்டப்பேர்களுக்காக எங்களோட உடம்பை வந்து தயார்படுத்தும். அப்படின்னு என்னண்டா, அந்த நாயை கண்டோனே உடம்புல வந்து ஹார்ட் பீட் கூடும், அதாவது இதே அடிப்பு வீதம் கூட போகுது. இதே அடிப்பு வீதம் கூட்டுறதோடய மூச்சு எடுக்கிற சுவாச வீதம் கூடும். அப்போ சுவாச தொகுதி சம்மந்தப்படுது. அதே மாதிரி இதய இதயத்தில் வந்து இதயம் சம்மந்தப்படுது. அதே மாதிரி இதை மூச்செடுக்கிறதால குருதியில் வந்து ஒக்சிஜன் ஒக்சிஜன் கலக்கிற வீதம் கூட போகுது. சரியா? இப்படி நிறைய செயன்முறைகள் வந்து இதோட சம்மந்தப்படுது. சரியா? ஆகவே இது வந்து ஓரிடப்படுத்தப்பட்டதில்லை, இது வந்து ஒரு பரவலான செயன்முறை, பரவலான செயன்முறைன்னு சொல்ல போகிறோம். சரியா? ஓகே, அப்போ இது வந்து பரவலானதுன்னு சொல்ல போகிறோம். சரியா? ஓகே, அடுத்தது தூண்டப்பேர் ஏற்படுத்த எடுக்கிற காலம். அடுத்தா பார்ப்போம். தூண்டப்பேர் தூண்டப்பேருன்னு நாங்கள் என்ன சொன்னோம்? ரெஸ்பான்ஸ். அப்போ தூண்டப்பேர் ஏற்படுத்த எடுக்கும் காலம். சரியா? இப்போ பாருங்களேன், இப்போ வந்து ஒரு பிரச்சனை ஒன்று முகம் கொடுத்தாச்சு. அப்போ அதுக்கான தீர்வை வந்து வழங்குறது வந்து எவ்வளோ நேரம் எடுக்கும் அதை சொல்றது தான் என்ன தூண்டற்பேர் ஏற்படுத்த எடுக்கும் காலம். நாங்கள் இப்போ வந்து விரலை வச்சு கொண்டிருக்கோம். நான் அதை உதாரணம் ஃபஸ்ட்டு சொன்ன உதாரணத்துக்கே நான் போகிறேன். நரம்பு இயைபாக்கத்தில் வந்து இப்போ நாங்கள் வந்து சூடான அந்த பிளேட்டில் கையை வச்சோடனே நாங்கள் சுருக்க எடுக்கணும். சரியா? இல்லாட்டி நாங்கள் வந்து ஒரு ஹவருக்கு போகிற தூண்டப்பேர் கிடைச்சி எங்களுக்கு வேலை இல்லை. சரியா? கையில் வந்து கையும் பேத்து விரலும் பேத்திக்கும். சரியா? ஆகவே என்ன செய்யும்டா, நரம்பு இயைபாக்கம்ன்றது ஆக ஸ்பீடானது, மில்லி செகண்டில் நடக்கும். மில்லி செகண்டில் அதுக்கான தூண்டப்பேர் கிடைச்சிடும். ஆனால் ஹோமோன் இயைபாக்கம் அப்படி இல்லை. ஹோமோன் இயைபாக்கம் அப்படின்டா எப்படின்டா, அது சில நேரம் அது வந்து செகண்ட் கணக்கு கேட்கலாம், இல்லாட்டி நிமிட கணக்கு காணப்படலாம், இல்லாட்டி மணித்தியால கணக்கும் ஆகலாம். எங்களுக்கு வந்து அதை ப்ரெடிக்ட் பண்ண இயலாம். சரியா? எதிர்வு கூற இயலா. ஆகவே தூண்டப்பேர் ஏற்படுத்த எடுக்கும் காலம் வந்து மிக விரைவானது. இங்கே ஆக ஹோமோன் இயைபாக்கத்தில் எப்படியானதுண்டா மெதுவானது. சரியா? இது வந்து வலிமையாக மெதுவானதாக காணப்பட போகுது. சரி, இப்போ அடுத்தது நான் பார்க்க வேண்டியது தூண்டப்பேரோட கால அளவு. தூண்டப்பேரோட கால அளவு என்னன்னா தூண்டற் பேரின் கால அளவு அப்படின்னு என்னண்டா, இப்போ வந்து நாங்கள் ரிசல்ட்டை வந்து எவ்வளோ காலத்துக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்றது. இப்போ நரம்பு இயைபாக்கத்தில் என்ன சுருக்கம் அதே டைமில் ரிசல்ட் வந்து கிடைச்சிடும் அப்படின்னா பதிலடி வந்து அதே டைமில் கொடுத்து முடிஞ்சிடும். ஆனால் ஹோமோன் இயைபாக்கம் அப்படின்டா உதாரணத்துக்கு இப்போ வந்து நீங்கள் ஒரு உணவு உண்டை உள்ளே எடுக்கிறீங்க, ஒரு செகண்டில் முடிஞ்சிருமா? இல்லை, அந்த ஒரு செகண்டில் முடியாது. அது வந்து தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து உணவு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து எடுத்துக்கொண்டு இருக்க போகிறோம். சரியா? ஆகவே அந்த உணவு உள்ளெடுக்கும் காலம் அவ்வளோத்துக்கும் என்ன செய்யும், அந்த உணவை வந்து கிளைக்கோஜனாக சேமிக்கிறதுக்காக இன்சுலின் வந்து சுரக்கப்படும். சதையால் இன்சுலின் சுரக்கப்பட போகுது. சரியா? ஆகவே இன்சுலின் வந்து இந்த கொஞ்ச நேரத்துக்கு தான் சுரக்கப்படும் அப்படின்னு இல்லை. அப்போ தூண்டப்பேரை நடக்கிற கால அளவு வந்து மிக கொஞ்சம் நீண்டதாக காணப்பட போகுது. சரியா? நாங்கள் எவ்வளோ உணவை எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து என்ன செய்யும், அதுக்கான தூண்டப்பேறு கிடச்சி கொண்டிருக்கும். இல்லாட்டி இன்னொரு உதாரணம் எடுப்போம். தாய்ப்பால் குடிச்சிற குழந்தை. சரியா? தாய்ப்பால் குடிச்சிற குழந்தை வந்து முளை சுரப்பிய தூண்ட தூண்ட பால் சுரக்கிற அளவு வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்க போகுது. சரியா? ஆகவே இது வந்து தூண்டப்பேரை வந்து ஏற்படுத்துகிற காலம் வந்து தூண்டப்பேரோட கால அளவு வந்து தொடர்ச்சியாக காணப்பட போகுது, நீண்டதாக காணப்படும். ஆனால் நரம்பு இயைபாக்கத்தில் அப்படி இல்லை. சரியா? அப்போ அப்படி பார்த்தோம்டா நரம்பு இயைபாக்கத்தில் வந்து கால அளவு வந்து எப்படி இருக்கும்? குறுகியதாக காணும். ஆனால் அகஞ்சுரக்கும் இயைபாக்கத்தில் நீண்டதாக காணப்படும், நீண்டதாக காணப்பட போகுது. சரியா? அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து குறுகிய வீடியோவில் வந்து நரம்பு இயைபாக்கத்துக்கும் ஹோமோன் இயைபாக்கத்துக்கும் இடையிலான வித்தியாசத்தை பார்த்தோம். அடுத்தது வந்து தூண்டலுக்கும் தூண்டப்பேருக்கும் இடையிலான அந்த இயைபாக்கத்தோட அவசியம் என்னன்னு பார்த்தோம். சரியா? ஓகே, சரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.